ரெட்டை இலையில் இருக்க வரைக்கும் தாங்க மரியாதை. ரெட்டை இலை இல்லைன்னா நீங்கள் அடுத்த நாள் அது எச்ச இலை. இதுதான் அதிமுக அரசியல். எவ்வளோ பெரிய பதவியாக இருந்தாலும் சரி, பிஜேபியோட கள்ளக்கூட்டு வச்சிருந்தீங்கன்னா கட்சியில் அடிப்படை உறுப்பினரே நான் நீக்கிடுவேன். இந்த செய்தியை 1 கோடி தொண்டனுக்கு சொல்லியிருக்காரு, பிஜேபிக்கு சொல்லியிருக்காரு, அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கு இந்த செய்தியை சொல்லியிருக்காரு. புளியை வாங்கி சாக்கில் கட்டி புல்லட்டில் கொண்டு போன நத்தம் விஸ்வநாதன் இன்றைக்கி 50,000 கோடி வச்சுருக்காரு. நத்தத்தில் உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் ஸ்டேடியம், இந்திய உலகத்தில் இருக்கிற ஹயாத் ஹோட்டல் பூரா அவர் பையன் ஷேர் வச்சுருக்கான். எடப்பாடியுடைய ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு அசைவையும் எதுக்காக நகர்த்துறாரு? அதிமுகவை ஆட்சி கொண்டு வரக்காக நகர்த்துறாரு. இதை தெரிந்து கொள்ள துப்பு திராணி இல்லாத நீ அமைப்பு செயலர் பதவிகள் ஆகிக்கல. வாஜ்பாய்க்கு ஆதரவு கொடுத்த இயக்கம்தான் திமுக. தொண்டம் பூரா எதுக்கு போட்டான்? தாமரைக்கு போட்டான்.
தாமரைக்கு.
ஆனால் ஒரு முஸ்லீம் கூட தாமரைக்கு போடல, ஒரு கிறித்துவன் கூட தாமரைக்கு போடலை. நம்ம ஏன் தலித்தானோம்? நம்ம ஏன் தாழ்த்தப்பட்டவனானோம்? நம்மளை ஏன் சமூகத்தில் இப்படி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறோம்? அது காரணம் RSS, BJP, Sangh Parivar சங்கிகள். நாடாளுமன்ற தேர்தலில் மோடி காத்திருக்கார். யாருக்காக? எடப்பாடிக்காக. சந்திக்க முடியாதுன்ட்டார். ஏன்? எனக்கு முக்கியம் முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி, மோடி அல்ல. இதுதான் எடப்பாடியுடைய சபதம். எடப்பாடியுடைய சபதத்தில் thalavai sundaram அடிமட்டத்தில் பாறைக்கு வைக்கிற வெடிமருந்தை வைத்து விட்டார். Thalavai Sundaram வழக்கறிஞர், நீங்கள் அரசியல் தெரிந்தவன், படித்தவன், நாகர்கோவில் எல்லாருமே படிச்சிருப்பான். ஆனால் எடப்பாடிக்கு கல்வியும் தெரியாது, கத்திரிக்காயும் தெரியாது. இப்போ எடப்பாடி என்ன 26இல் ஆட்சி அமைச்சே ஆகணும். அதுக்காக சீமாண்ட 300 கோடி ரூபா 30 எம்எல்ஏ சீட்டுன்னு பேரம் பேசிகிட்டு இருக்கார். 9%க்காக. திருமாவளவன்கிட்ட பேரம் பேசிகிட்டு இருக்கார். உங்களுக்கு 25 சீட்டு தர்றாங்க. வேலுமணியை யாருக்கா தெரியுமா? 1 லட்சம் கோடி வச்சுருக்கார். 5 ரூபா குண்டு பல்பெல்லாம் 500 ரூபா போட்டு எடுத்திருக்கார். LED பல்பெல்லாம் 1 லட்சம் கோடி வச்சுருக்கார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
thalavai Sundaram, அதாவது அதிமுகவோட முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர், இவர் திடீர்னு நீக்கப்பட்டார் கட்சியிலேருந்து. காரணம் என்னென்னா RSS ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம், ஒரு எச்சரிக்கை கொடுத்து ஏதாச்சும் ஒரு இது பண்ணியிருக்கலாம். ஆனால் முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஒரு நபர், முன்னாள் அமைச்சராக இருக்கார், யோசிக்காமல் edapadi நீக்கினதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, edapadi திட்டமிட்டு சரியாக செய்திருக்கிறார். நீங்கள் edapadi 2026இல் ஒரு வீடு கட்டி குடிபுக இருக்கிறார். முதலமைச்சர் வீடு அது. அந்த வீட்டை கட்டுவதற்கான அடிப்படை வேலைகளை இரவு பகலாக Edapadi நித்திரையின்றி ஊன் உறக்கமின்றி 26ல் அதிமுக ஆட்சிக்கு வரவில்லை என்றால் அதிமுக கூடாரம் கலகலத்துரும்,
இவர் கட்டுப்பாட்டில் இருக்காது.
இருக்காது.
இப்போ யார்கிட்டயும் கொடுக்காம அவரே தூக்கம் இல்லாமல் யோசிக்கிறார்.
இதுதான். இப்போ அவர் யாரை நோக்கி அரசியல் நகர்த்துறாருன்னா கிறித்துவ முஸ்லீம் வாக்கு வங்கி. இதுதான் திமுகவிடம் வெற்றி பெறுவதற்கான அடிப்படை வாக்கு வங்கி. நீங்கள் கடந்த காலத்தில் அதிமுகக்காரன் தாமரைக்கு ஓட்டு போட்டிருக்கான். 98ல் வாஜ்பாயை பிரதமர் ஆக்குவதற்கு அதிமுக ஓட்டு பூரா யாருக்கு விழுந்தது?
பாஜக.
தாமரைக்கு விழுந்தது. ஜெயலலிதா வெளியேறிய பிறகு 99ல் திமுககாரன் தாமரைக்கு ஓட்டு போட்டிருக்கான். திராவிட இயக்கம், சனாதன எதிர்ப்பு இயக்கம், பெரியாருடைய இயக்கம் எதுக்கு ஓட்டு போட்டிருக்கான்? வீரமணி அப்போ அல்வா கண்டிட்டு இருந்தார்.
ஓகே.
மதிவதனி, இப்படி பல தீகா தொண்டர்கள் தோழிகள் எல்லாம், நம்ம அருள்மொழி, சுப வீரபாண்டியன், சுபம் இல்லாத வீரன் எல்லாமே எங்க அப்போ வாஜ்பாய்க்கு ஆதரவு கொடுத்த இயக்கம்தான் திமுக.
ம்.
தொண்டம் பூரா எதுக்கு போட்டான்? தாமரைக்கு போட்டான்.
தாமரைக்கு. ம்.
ஆனால் ஒரு முஸ்லீம் கூட தாமரைக்கு போடலை, ஒரு கிறித்துவன் கூட தாமரைக்கு போடலை, ஒரு தலித்து உணர்வாளனை தாமரைக்கு போடலை.
ம். ஓகே.
அரசியல் தெரிந்த தலித் நான் சொல்றது.
கொள்கையிலேருந்து விலகாமல் இருந்தாங்க.
நம்ம ஏன் தலித் ஆனோம்? நம்ம ஏன் தாழ்த்தப்பட்டவனானோம்? நம்மளை ஏன் சமூகத்தில் இப்படி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறோம்? அது காரணம் RSS, பிஜேபி, சங் பருவார் சங்கிகள். அப்போ அவன் ஓட்டே போடலை. இந்த வாக்கு தான் தமிழ்நாட்டில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற வாக்கு. மோடியா லேடியா? ஜெயலலிதாவுக்கு 37 சீட்டு கிடைச்சிது.
ஆமாம்.
இப்போ 40 சீட்டு ஸ்டாலின் கிடைச்சிருக்கு.
ம்.
அதிமுகவுக்கு 0 கிடைச்சிருக்கு. 40 + 0. இதெல்லாம் யாருடைய வாக்கு வங்கி? தலித், கிறித்துவ, முஸ்லீம் வாக்கு வங்கி.
முஸ்லீம் வாக்கு வங்கி.
20% இந்த வாக்கு வங்கி இருக்கு.
கடுமையாக எதிர்க்கணும் பாஜகவை. அப்போ தான் இந்த ஓட்டுகளை தக்க வச்சுக்க முடியும்.
இதுக்காக தான் edapadi என்ன பண்ணுறாரு? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ முபாரக்கை திண்டுக்கல்ல நிறுத்தி, சீனிவாச கண்ட திண்டுக்கல் சீனிவாச பழைய மாயத்தேவர் டிரைவர், புளி வியாபாரம் பண்ண புளி மரத்துக்கு கீழே புல்லட்டை நிறுத்தி புளியை வாங்கி சாக்கில் கட்டி புல்லட்டில் கொண்டு போன நத்தம் விஸ்வநாதன் இன்றைக்கி 50,000 கோடி வச்சுருக்காரு.
ம்.
நத்தத்தில் உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் ஸ்டேடியம், இந்திய உலகத்தில் இருக்கிற ஹயாத் ஹோட்டல் பூரா அவர் பையன் ஷேர் வச்சுருக்கான்.
ஓகே.
புளி சாக்கில் புளி தள்ளி அள்ளிட்டு விற்றுட்டு இருந்த ஆட்கள் பூரா
புலி வியாபாரி to hotel நிர்வாகத்தை
Hyatt hotel, Hyatt partner. நிலக்கரி சுரங்கம் எங்கே இருக்குது? இந்தோனேசியாவில் இருக்குது.
இந்தோனேஷியா.
இதெல்லாம் திராவிட இயக்கம் தான் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு. இதை edapadi திமுகவுடைய வெற்றிக்கான வாக்கு வங்கி, இந்த வாக்கு வங்கியை தன் பக்கம் நகர்த்தணும். இதற்காகத்தான் எஸ்டிபிஐ முபாரக்கை முதல்ல வேட்பாளராக எங்கே நிறுத்தினார்? திண்டுக்கல் நிறுத்தினார்.
திண்டுக்கல்ல.
நான் முஸ்லீம்களோடு உறவாக இருக்க விரும்புகிறேன், பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை.
ம். வரவும் இல்லை.
இதை அறிவிப்பதற்காகத்தான் இந்த பிஜேபியிலேருந்து வெளியே வந்த பிறகு நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் மோடி காத்திருக்கார். யாருக்காக? எடப்பாடிக்காக. சந்திக்க முடியாதுன்ட்டார். ஏன்? எனக்கு முக்கியம் முஸ்லீம் கிறித்துவ தலித் வாக்கு வங்கி, மோடி அல்ல.
ம்.
இதுதான் எடப்பாடியுடைய சபதம். இந்த எடப்பாடியுடைய சபதத்தில் thalavai sundaram அடிமட்டத்தில் பாறைக்கு வைக்கிற வெடிமருந்தை வைத்து விட்டார். நீங்கள் பாறையில் வெடிமருந்து வச்சா என்ன ஆகும்? பாறை பூரா ஜல்லியாக மாறிடும். பாறை பூரா கடினமான பாறை எப்படி மாறும்?
ஜல்லி ஆயிடும், ஜல்லி ஆயிடும், சுக்குநூறாக நொறுங்கிடும்.
ஜல்லியாக மாறிடும், சுக்கு நூறாக நொறுக்கிறோம். எடப்பாடி கட்டிய அந்த வீடு கடைசி செங்கல்ல வரைக்கும் உருவிட்டார்.
இல்லை, இந்த மாதிரி விளைவுகள் வரும் தெரிஞ்சே கலந்துருக்காரா தளவாய்?
தெரியல அதிமுகவுக்கு அரசியலே தெரியாதுங்க. கொள்ளையடிப்பது, ஜெயலலிதாவை பாராட்டி பேசுவது, திமுகவை திட்டுவது, இதுதான் அவனுக்கு தெரிஞ்ச அரசியல். அதிமுகவுக்கு அரசியல் தெரியாது, திமுகவுக்கு அரசியல் தெரியாது.
இல்லை, ஒருவேளை எடப்பாடி இந்த மாதிரி நீக்குவார், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வாருன்னு எதிர்பார்க்கலையோ?
அதை தெரியாத நீ எப்படி எம்எல்ஏ ஆன? அது தெரியாத நீ எப்படி எம்பி ஆன? அது தெரியாத நீ எப்படி மாவட்ட செயலாளர் ஆன? அது தெரியாத நீ எப்படி அமைப்பு செயலாளர் ஆன? எடப்பாடியுடைய ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு அசைவையும் எதுக்காக நகர்த்துறாரு? அதிமுகவை ஆட்சி கொண்டு வரக்காக நகர்த்துறாரு. இதை தெரிந்து கொள்ள துப்பு திராணி இல்லாத நீ அமைப்பு செயலர் பதவிக்கு லாய்க்கு இல்லை, எம்எல்ஏ பதவிக்கு லாய்க்கு இல்லை.
இல்லை இல்லை, இங்கே இன்னொரு ஒரு சந்தேகம், அவர் ஏன் rss பேரணியில் கலந்துக்கணும்?
rss பேரணியில் கலந்துட்டா அவருக்கு வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறார். எங்கே? லோக்கலில்.
லோக்கல். ஓகே.
இந்து மத எதிர்ப்பாளனாக தன்னை அடையாளப்படுத்திக்கூடாது.
ம்.
தன்னை நான் rss இந்து வாக்கு எனக்கு வேணும் சார்.
ஓகே.
அதிமுக திமுக சேர்ந்து எவனுக்கு அரசியல் சுக்கும் தெரியாது, இஞ்சியும் தெரியாது சார். என்ன வேணும்?
ம்.
எப்படியாவது வாக்கு போட்டியில் எம்எல்ஏ ஆகணும், கொள்ளை அடிக்கணும், சௌரியமாக இருக்கணும்.
ம்.
இதை தாண்டி எந்த அரசியலும் தெரியாது.
ஓகே. அதில் அதை தாண்டி வேற நோக்கம் கிடையாது. rss அஜெண்டாலாம் இவருக்கு தளவாய் சுந்தரத்துக்கு.
எதுவுமே தெரியாது.
ஓகே.
தெரிஞ்சிருந்தால் அங்கே போய் எடப்பாடிக்கு இதுவுமே தெரியாது. தளவாய் சுந்தரமாவது வழக்கறிஞர், நீங்கள் அரசியல் தெரிந்தவன், படித்தவன்.
ம்.
நாகர்கோவில் எல்லாருமே படிச்சிருப்பான். ஆனால் எடப்பாடிக்கு கல்வியும் தெரியாது, கத்திரிக்காயும் தெரியாது.
பின்ன எப்படி இந்த முடிவுகள்லாம் துல்லியமாக எடுக்கிறாரு?
துல்லியமாக எடுக்கிறாருன்னா நடைமுறையை பார்க்குறாரு. நடைமுறையை திமுக எப்படிடா இவ்வளோ அசுர பலத்தில் ஜெயிக்குது?
பார்க்குறேன். ம்.
திமுக இவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றி எப்படி கிடைக்குது? சனாதன எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு, பெரியாருடைய தொண்டர்கள், திராவிட இயக்கம், இதுதான் திமுகவுக்கு 40+0.
ம்.
ஆனால் இந்த வாக்கு வங்கி மடை மாற்றினால்தான் நம்ம திமுகவை எதிர்க்க முடியும்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணித்தான் பிஜேபியோடு ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு முடிச்சிட்டு வெளியே வர்றார்.
ஓகே. ம்.
பிஜேபியோடு இவர் இருக்கிற காலமுறை முஸ்லீம்கள் பூரா எங்கே போட்டுருவான்? திமுக தான்.
திமுகவுக்கு போயிடும்.
அப்போது இப்போ edapadi என்ன 26இல் ஆட்சி அமைச்சே ஆகணும். அதுக்காக சீமான்ட்ட 300 கோடி ரூபா 30 எம்எல்ஏ சீட்டுன்னு பேரம் பேசிகிட்டு இருக்கார் 9%க்காக. திருமாவளவன்கிட்ட பேரம் பேசிகிட்டு இருக்கார். உங்களுக்கு 25 சீட்டு தர்றேங்க.
25 சீட்டு.
திமுகவில் உங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறான்? 6 தான் கொடுக்குறான், 10 கூட கொடுக்க மாட்டான்.
ஆமாம்.
25 சீட்டு தரேன், கூட வந்துருங்க. ஏன்னா அதிமுக, திருமாவளவன், வேல்முருகன், சீமா முதலமைச்சர் யார்?
ம். ம். ம்.
edapadi.
ஓகே.
ஏன்னா 25 இருக்குது அதிமுகவில், 25 நிரந்தர வாக்கு வங்கி, 9% சீமா.
ம்.
அப்போ 25 9 34, 4 திருமா 38, 2 வேல்முருகன் 40.
ம். வேல்முருகன்.
அடிச்சாச்சு.
ஓகே.
ஆட்டம் க்ளோஸ்.
ஜெயிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கார் edapadi. அதற்கேற்ற காய்களை நகர்த்தும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன இடையூறுகள். ஆனால் இங்கே திரும்ப வந்து தெளிவாக அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் சொல்கிறாரு. என்னென்னா, இந்த மது ஒழிப்பு மாநாடை சீர்குலைக்க நினச்சாங்க, இந்த கூட்டணிக்கான அடி போடுறாருன்னு, அப்படிலாம் கிடையாது, திமுகவோட தான் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அது எப்படி சார்?
இல்லைங்க, இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. 1.5 ஆண்டு காலம் ஒரே இரவில் ஆட்சி மாற்றம், காட்சி மாற்றம், கூட்டணி மாற்றம்லாம் நடந்த நம்ம பார்த்தோமா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதனால் 100% இப்போ 25 சீட்டு திமுகவில் டிமாண்ட் வச்சுட்டாரு.
ஓகே.
எவ்வளவு?
25
25 சீட்டு. எங்களுடைய கெப்பாசிட்டிக்கு எங்களுக்கு 25 சீட்டு வேணும்.
சாத்தியப்படுமா? சாத்தியப்படுமா?
சாத்தியப்படல எங்கே கொடுக்குறோம் அங்கே போயிடுறோம். இங்கே வியாபாரம் நடக்கலைன்னா எங்கே வியாபாரம் நடக்குது அங்கே போயிடுறோம்.
ஓகே. சீட்டு கேட்டு கூட வாங்கிடுறாருன்னு வச்சுக்குவோம். கணிசமான தொகுதிகளை கைப்பற்ற முடியுமா திரும்ப அவர்களால்?
அண்ணா திமுகவில் இருந்தால் ஜெயிக்காது. திமுக 5 வருஷம் ஆண்டுருச்சு, அதிருப்தி அதிகமாக இருக்குது.
ஓகே.
அதிருப்தி அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
அதிருப்தி வாக்கு பூரா எங்கே போகும்? அதிமுக தான் போகும்.
அதிமுகவுக்கு,
அதிமுக ஆட்சியிலிருந்து அதிருப்தி வாக்கு பூரா எங்கே போகும்?
திமுக.
இதுதான் அரசியல்.
ம்.
அப்போது அதிமுக திமுக கூட்டணியில் 21லேயே இத்தனை கூட்டணி இருந்து வெறும் 3% தான் ஜெயிச்சுது.
ஆமாம் ஆமாம்.
அப்போது 3% இப்போ முஸ்லீம், கிறிஸ்துவர், தலித்து வாக்கு வங்கி இதை உருவிட்டா இந்த வாக்கு வங்கி 10% எடப்பாடியால் உருவ முடியும்.
கண்டிப்பாக. ஏன்னா தொடர்ச்சியாக 10 வருஷம் அதிமுக ஆட்சியில் அதிருப்தி வாக்கு வங்கி 3%.
3% தான்.
ம்.
இத்தனை எல்லா கூட்டணியும் பிஜேபி இருந்தால் எவனும் ஓட்டே போட மாட்டான். பிஜேபி இருந்தால் தமிழ்நாட்டில் எவனும் அந்த கூட்டணிக்கு ஓட்டே போட மாட்டான்.
ஆமாம்.
அப்போது அதிமுக ஓட்டு அவ்வளவு செல்வாக்காக ஜெயலலிதா எம்ஜிஆருடைய வாக்கு வங்கி அப்படியே நிரந்தரம் அங்கே இருக்குது.
ம். இருக்கு. ம்.
அப்போது இப்போ திமுக ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்? முஸ்லீம் ஓட்டு, கிறிஸ்துவர் ஓட்டு, தலித் ஓட்டு, கம்யூனிஸ்ட் ஓட்டு, இதுதான்.
ஓட்டு, தலித் ஓட்டு. ம்.
அப்போது இதை மடை மாட்டுனா இந்த சூத்திரத்தை மிக எளிதாக தெரிஞ்சுக்கிட்டார். பிஜேபி இருந்தால் இவ்வளோ பேருக்கு வரவே மாட்டாங்க, கம்யூனிஸ்ட் வரமாட்டாங்க, சிறுத்தை வராது, முஸ்லீம் வராது, கிறிஸ்துவர் வரமாட்டான், யாரும் வரமாட்டாங்க.
ம். ஆமாம்.
அப்போ ஒரே ஒரு பிஜேபியை வெளியே அனுப்பிச்சிட்டா அத்தனை பேரும் உள்ளே வந்துடுவாங்க.
ஓகே, இதுவே போதுமானதா? அதாவது திருமா, சீமான், வேல்முருகன் இந்த கூட்டணியே போதுமானதா? இல்லைன்னா இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டிடிவி, ஓபிஎஸ்லாம் பிரிஞ்சு கிடக்கிறது தான் தொடர் தோல்விக்கு காரணம்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு காரணமாக பார்க்கணுமா?
இல்லை, அது ஒரு காரணமே அல்ல.
ஓகே.
edapadi வேண்டாங்கிறாரே, அப்போ அவர்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு தான் அர்த்தம்.
ம்.
நீங்கள் edapadi பயப்படணும்னா தேனியில் நின்று சுயேட்சையாக நின்று ஓபிஎஸ் ஜெயிச்சிருக்கணும், மன்னார்குடியில் நின்று தினகரன் எம்பி ஆகிருக்கணும், சசிகலா திருவிடைமருதூரில் நின்று ஜெயிச்சிருக்கணும். ஒன்றுமே இல்லையே. நீங்கள் எதிரி உங்களை பயப்படணும்னா உங்களுடைய பலத்தை காமிக்கணும்ல.
ஆமாம்.
அப்போ எம்பியாக இருக்கணும், மகன் எம்பியாக இருக்கணும், ரவீந்திரநாத் எம்பியாக இருக்கணும், ராமநாதபுரத்துலேருந்து ஓபிஎஸ் எம்பியாக இருக்கணும்.
எம்பி
ரெண்டு எம்பி ஆயிருந்தீங்கன்னா பயப்படுவாங்க. சொந்த தொகுதியான மன்னார்குடியில் நின்று இல்லைன்னா தஞ்சாவூரில் நின்று யார் ஜெயிச்சிருக்கணும்?
டிடிவி.
டிடிவி ஜெயிச்சிருக்கணும்.
ஆனால் அவர் போய் தேனியில் நிற்கிறார், இவர் ராமநாதபுரத்தில் நிற்கிறாரு.
ராமநாதபுரம் போகிறார். அப்போ சொந்த ஊர்லேயே உங்களுக்கு செல்வாக்கு இல்லை.
செல்வாக்கு நிரூபிக்க தவறிட்டாங்க.
கோழி, அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தை கீறி வைகுண்டத்தை எப்படி காட்டுவான்? சொந்த ஊர்லேயே உங்களுக்கு செல்வாக்கு இல்லை.
ஓகே.
அப்போ என்ன நினைக்கிறாரு? அதிமுக இருந்தால் இவர்கள் ஜெயிப்பாங்க, இவர்களால் அதிமுக எந்த லாபம் இல்லை.
ஆனால் இங்கே வேலுமணி ஒரு பக்கம் ஒரு அரசியல் செய்கிறதா ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. அதிமுகவே உடைய போகுது அப்படின்ற மாதிரிலாம் செய்தி வருது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லைங்க, வேலுமணிக்கு பின்னாடி ஒரு 50 பேர் கூட போக மாட்டான். ஏன் போக மாட்டான்னா, ரெட்டை இலை எங்கே இருக்கோ அங்கே தான் கட்சி இருக்கும்.
ஆமாம்.
கவுன்சிலர் எலெக்ஷனில் வேலுமணி வேற சொன்னால் ஓட்டு போடுவானா, ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுவானா?
ரெட்டை இலை.
எங்கே தொண்டாமுத்தூரில் வேலுமணியுடைய கோட்டை. இந்த கோட்டையில் பெரிய ஓட்டை என்ன, ரெட்டை இலை இல்லாமல் வேலுமணி ஜெயிக்க முடியுமா?
ம். வேலுமணிக்கே பலம் கொடுக்கறது ரெட்டை இலை தான்.
அப்போ வேலுமணி ஆதரவாளனுக்கு எது வேணும்?
ஓகே. ரெட்டையில
ரெட்டையில். வேலுமணி கட்சியை உடைச்சி என்ன பண்ணுவார்? வேலுமணி பின்னாடி எத்தனை கோடி தொண்டம் போவான்? வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு.
கட்சியினுடைய பலமே நீங்கள் ஓட்டு சீட்டை கொடுத்து 85 வயசு பாட்டிகிட்ட கொடுத்தீங்கன்னா பாட்டி எதை தேடும்?
ரெட்டையில எங்கே இருக்கு?
ரெட்டையில் எங்கடா இருக்குது? அதான் பாட்டி தேடும்.
ம்
அதுதான் அதிமுகவுடைய பலம். வேலுமணியை யாருக்கா தெரியுமா? 1 லட்சம் கோடி வச்சுருக்காரு. 50 ரூபா 5 ரூபா குண்டு பல்பெல்லாம் 500 ரூபா போட்டு எடுத்திருக்காரு. எல்இடி பல்பெல்லாம் 1 லட்சம் கோடி வச்சுருக்காரு.
ம்
குவாரி ஒரு நாளைக்கு 50 கோடி ரூபாய் லாபம் வருது. மலையவே பல மலையிலேயே காணோம். காரணம்பேட்டை போல் பல மலையிலேயே காணோம். வேலுமணி பையன் ஆஸ்திரேலியாவில் தீவில் ஃப்ளைட் ஓட்டுறான்.
ம்
நம்ம நக்கீரன் பிரகாஷ் ஆதாரத்தோடு அடிச்சிருக்காரு.
ஆமாம்.
ஆனால் 1 லட்சம் கோடி வச்சு தொண்டமுத்தூரில் ஜெயிக்க முடியுமா?
சின்னமும் அதிமுகன்ற ஒரு கட்சியும் அவசியமாக இருக்கு.
ரெட்டையில் இல்லாமல் வேலுமணி ஜெயிச்சாருன்னா வேலுமணி அதிமுக ஒப்படைச்சிருவார் edapadi.
ம் இல்லை,
வாய்ப்பு இருக்கா? இல்லை. சசிகலா தான் 25 வருஷம் அரசியல் சாணக்கியன். அந்த சசிகலா தென்காசியில் ஆரம்பித்த கூட்டம் தென்காசியிலேயே முடிஞ்சு போச்சு. எவனா முன்னாள் எம்எல்ஏ எட்டி பார்த்தாங்களா? கவுன்சிலர் எட்டி பார்த்தாங்களா? இல்லை அதான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர், துணை மேயர், யார் கட்சி வட்ட செயலாளர் கூட எட்டி பார்க்கல.
யாரும் போகல.
என்ன காரணம்? ரெட்டை இலையில் இருக்க வரைக்கும் தாங்க மரியாதை.
ம்
ரெட்டை இலை இல்லைன்னா நீங்கள் அடுத்த நாள் அது எச்ச இலை.
ஓகே.
இதுதான் அதிமுக அரசியல்.
இப்போ இந்த ஒரு நடவடிக்கையை பார்த்துட்டு எச் ராஜா எல்லாம் வரவேற்கிறார். என்னுடைய நண்பர் thalavai sundaram RSSல இணைஞ்சா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி. அவர் அப்படியே பாஜக பக்கம் போக வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா இங்கே மன்னிப்பு கேட்டு மறுபடியும் இதுலேயே இணைய வாய்ப்பு இருக்கா? edapadi இதையும் ரொம்ப நேர்த்தியாக முடிவெடுக்க வேண்டிய சூழலில் edapadi இருக்கார். எந்த மாதிரி இது முடிய வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, இது இப்போ என்னென்னா ஓபிஎஸ் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுது ஐயா.
ம்
நேராக டெல்லியில் போய் பிஜேபியில் சேர்த்துக்க சொல்லி அலைகிறாரு.
ஓகே.
இப்போ ஓபிஎஸ் எங்கே இருக்காரு? டெல்லி.
டெல்லியில் பிஜேபியில் சேர்ந்துலான்னு முடிவு பண்ணிட்டாரு.
வேறு வேறு வழி. அதிமுகவுடைய அத்தனை கதவுகளும் அடைக்கப்பட்டது.
அடைக்கப்பட்டிருக்கு.
முன்வாசல், பின்வாசல், ஜன்னல், எல்லா வாசலும் இறுக அடைக்கப்பட்டு விட்டது.
மூடிட்டார்.
இப்போ உடைச்சிட்டு கூட உள்ளே போக முடியாது. அதை உடைச்சும் பார்த்துட்டார்.
தன்னோட
எதை? அதிமுக அலுவலகத்தை கத்தி கடப்பாரை வச்சு உடைச்சும் பார்த்தாரு.
உடச்சும் பார்த்தாரு.
ஒன்றும் நடக்கலை. உடைச்சவன் பூரா ஆக்சிடென்ட் செத்து போயிட்டான். எம்ஜிஆருடைய ஆவி, ஜெயலலிதாவுடைய ஆவி, அது கோயில். அது அதிமுக தொண்டனுக்கு, 1 கோடி தொண்டனுக்கு அது என்னது? பெருமாள் கோயில், ஈஸ்வரன் கோயிலை போல் அது ஒரு கோயில்.
கோவில். ம்
பயபக்தியாக வந்துட்டு போவான். அதை போய் ஆளை வச்சு கம்பை வச்சு கத்தி கடப்பாரை ரத்தம் சிந்தி ஒருத்தர் மண்டையை உடைச்சி, அப்போது சொந்த கட்சிக்காரனையும் மண்டை உடைக்கக்கூடிய, ரத்தம் சிந்த வைக்கக்கூடிய ஓபிஎஸ் எப்படி அந்த கட்சிக்காரன் ஏற்றுக்குவான்? அதனால் ஓபிஎஸ் உடைய காலம் அதிமுகவில் மூடப்பட்டு விட்டது.
ஓகே.
இப்போ இதை எடப்பாடியுடைய அத்தனை நகர்வுகளுமே 26ல் ஆட்சிக்கு வந்துடணும். இந்த கட்சியை 26ல் ஆட்சிக்கு வந்துடணும்.
கொண்டு வந்துடணும்.
நீங்கள் தொடர் தோல்வி தொடர் தோல்வினா எடப்பாடியை நம்பி 76 எம்எல்ஏ மக்கள் ஓட்டு போட்டானா இல்லையா?
இது எவ்வளோ பெரிய வெற்றி! ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ இல்லை, எத்தனை எம்எல்ஏ?
70.
76 எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு edapadi நம்பித்தான் அந்த கட்சியை ஓட்டு போட்டான். இதுதான். அப்போ edapadi என்ன நினைக்கிறாரு? 76, நமக்கு இன்னும் ஒரு 40 சீட் வந்திருந்தால் ஆட்சி அமைச்சிருப்போம்.
ம்.
இந்த 40 சீட்டுடைய துருப்புச் சீட்டு யார்? இந்த சிறுபான்மை மக்கள் தான், தலித் ஓட்டுகள் தான்.
சிறுபான்மை தலித் ஓட்டுகள்.
அப்போ அதை நோக்கி நகர்த்துவதில் தான் ஒவ்வொரு நிமிஷமும் எடப்பாடியுடைய சிந்தனை இருக்குது. இந்த சிந்தனைக்கு வேட்டு வைக்கிறது தான் இது. இப்போவே திமுக என்ன சொல்கிறான்? பிஜேபி பி டீம், ரகசிய ஒப்பந்தம் வச்சுருக்க, கள்ளக்கூட்டு வச்சுருக்கிற, ஏதோ கள்ளக்காதல் மாதிரி பல தொடர்புகள் வச்சுருக்க, இரவில் பேசுகிற, இருட்டில் பேசுகிற, முட்டுச்சந்தில் பேசுகிற, நீ எப்படி இருந்தாலும் அதிமுக பிஜேபியோட கூட்டணி போயிடும், இப்படி கொளுத்தி போட்டே இருக்காங்க.
அதுதான். ஆ. ம். ம். கூட்டணி போயிடும்.
இதை உறுதி செய்யக்கூடிய வேலையை edapadi கட்டிய வீட்டை செங்கல்ல உருவுற வேலையை ஒரே நாளில் வடிவேலு சொல்வதைப் போல் பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டு வீக்கு.
ம்.
இதை செய்தால் நீங்கள் வெறுவாயை மெல்லுகிறவனுக்கு அவள் கிடைச்சா சும்மா இருப்பானா? அதே கதை தான்.
ம்.
அதனால தான் எம்எல்ஏ பதவி வேண்டாம், அமைப்பு செயலாளர் வேண்டாம், மாவட்ட செயலாளர் வேண்டாம், எல்லா பதவியும் வேண்டாம். அத்தனை நிர்வாகிகளுக்கும் எச்சரிக்கை தான்.
ஓகே.
யாராக இருந்தாலும் தூக்கி வீச தயங்க மாட்டேன்.
ம்.
rss எனக்கு ஒரு எதிரி, பிஜேபி சங் பரிவார் சங்கி பூரா இந்த அதிமுக தொண்டனுக்கு எதிரி. 1 கோடி தொண்டனுக்கான செய்தி அது.
ஓகே. இந்த நடவடிக்கை, இந்த நீக்கல் நடவடிக்கை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம நம்பலாமா?
மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
முஸ்லீம்கள் பூரா இன்றைக்கி பள்ளிவாசலில் தொழுக போகும்போது பேசிக்குவாங்க. என்ன பேசிக்குவாங்க?
இந்த மாதிரி
edapadi RSS கூட்டணி வச்ச உடனேயும் கொடி அசைச்ச உடனேயும் edapadi பதவியை பிடிக்கிட்டாரியா.
பாஜகவை பார்த்து அச்சமே படல அப்படின்ற அளவுக்கு பேச வாய்ப்பு இருக்கு.
இப்போ அப்போ எத்தனை 14 3 3 17 தலித்து இன்டெலெக்சுவல் தலித்து 3 20% பேரும் edapadi தான் இன்றைக்கி ஹாட் ஆஃப் டாபிக்.
ம்.
சாதாரண ஆளியாக கட்சி விட்டு நீக்கல. thalavai sundaram முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடா, எவ்வளோ பெரிய பதவியாக இருந்தாலும் சரி, பிஜேபியோட கள்ளக்கூட்டு வச்சிருந்தீங்கன்னா கட்சியில் அடிப்படை உறுப்பினரே நான் நீக்கிடுவேன். இந்த செய்தியை 1 கோடி தொண்டனுக்கு சொல்லியிருக்காரு, பிஜேபிக்கு சொல்லியிருக்காரு, அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கு இந்த செய்தியை சொல்லியிருக்காரு.
ம்.
இதுதான் என்னுடைய நோக்கம்.
நோக்கம்.
பிஜேபியோட RSSோடு எந்த கொடியும் பிடிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ கொடியை பிடிச்சிருந்தா திமுக ஒரு அறிக்கை வந்திருக்கும், திக ஒரு அறிக்கை வந்திருக்கும், அருள்மொழி ஒரு அறிக்கை வந்திருக்கும், மதிவதனி டிவியில் பேசியிருக்கோம்.
ம். ஆமாம்.
அதிமுகவுடைய பிஜேபி கூட்டணி கள்ளக்கூட்டை பார்த்தியா? இந்த கூட்டு தொடருது, ராத்திரியில் நடக்குது.
ராத்திரியில் மஜா நடக்குது. இப்படி ஸ்டாலின் ஒரு அறிக்கை, துரைமுருகன் அறிக்கை, ஒரே அறிக்கையில் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டார், முடிஞ்சு போச்சு.
அதாவது ஊழல் குற்றச்சாட்டு வந்தால் கூட இந்த நடவடிக்கை கிடையாது. முன்னாள் அமைச்சர்கள் மேலேயும் கட்சி நிர்வாகிகள் மேலேயும் வந்துச்சுன்னா அது கோர்ட்டில் வழக்கு நடக்க போகுதுன்னு எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இதற்கு அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்கி கிட்டத்தட்ட திமுகவோட வாயை அடைச்சாருன்னு சொல்லலாம்ல.
திமுக வாயை மட்டும் இல்லை, பல வாய்களை அடைச்சிருக்காரு. திமுக வாயை அடைச்சிட்டாரு, திக வாயை அடைச்சிட்டாரு, கம்யூனிஸ்டுகள் வாயை அடைச்சிட்டாரு, திருமா வாயை அடைச்சிட்டாரு. இதை விட முக்கியமாக யாருடைய வாயை அடைச்சிருக்காருன்னா திமுகவினுடைய, சாரி, அண்ணா திமுகவினுடைய 1 கோடி தொண்டனுக்கு இது ஒரு எச்சரிக்கை.
எச்சரிக்கை கொடுத்துருக்காரு.
நீங்கள் சங்கியோடு எங்காவது கலந்துக்கிட்டீங்க, உங்கள் கையில் எங்காவது rss பிஜேபி கொடியை பார்த்தேன், தளவாய் சுந்தரத்துக்கு நேர்ந்த கதி தான் உங்களுக்கு நடக்கும்.
ஓகே.
இதை 1 கோடி தொண்டனுக்கும் இறுதி எச்சரிக்கையாக விட்டுருக்கார்.
பாஜக ஏதேனும் அச்சுறுத்த வாய்ப்பு இருக்கா இந்த நெருக்கத்தில், தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணிக்காகவோ இல்லை வேறு வகையில் ஏதாச்சும் நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பாஜகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திராவிட இயக்க குதிரையில் தான் சவாரி பண்ணணும். தனியாக நின்னா பிஜேபிக்கு எந்த வாக்கு வங்கியும் இல்லை. எத்தனை ராஜாக்கள் வந்தாலும், எத்தனை ஆட்டுக்குட்டி அண்ணாமலைகள் வந்தாலும், எத்தனை கேசவ விநாயகர் வந்தாலும் பிஜேபி இங்கே காலே ஊன முடியாது.
கால் ஊன்ற முடியாது.
திராவிட இயக்கங்கள் தயவில் தான் சவாரி பண்ண முடியும்.
தயவில் தான்.
அப்போ இதை இந்த தேர்தல் எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, நான் பிஜேபியோடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை. திமுக நேரடியாக எதுக்குது, நான் அதை விட நேரடியாக எதுக்கிறேன். இந்த தகவலை thalavai sundaram நீக்கத்திற்கான ஒரு பெரிய அச்சாரம் இதுதான். இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் அத்தனை பேருக்கு செய்தி.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.